Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kanniyakumari மாவட்டம் இரணியல் அருகே அமைந்துள்ளது கண்டன்விளை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா சிங். முப்பத்தி ஐந்து வயதான இவர் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். ராஜா சிங் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயன். இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிகவும் ஆழமாக இருந்துள்ளது. ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் ராஜா சிங்கும் ஜெயனும் எங்கு சென்றாலும் ஒன்றாகத்தான் சென்று வந்துள்ளனர். அந்த வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இருவரும் திருவிழாவுக்கு சென்றபோது மதுபோதையில் பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இருந்த ஜெயன் ராஜா சிங்கை ஆபாசமாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த ராஜா சிங்கிற்கு ஜெயன் மீது முன்விரோதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் கடந்த பதினேழாம் தேதியன்று ஜெயனின் மகனுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த விழாவுக்கு ஏராளமானோர் வந்திருந்த நிலையில் ராஜா சிங்கும் அவருடன் சேர்ந்து மது அருந்திய போது திடீரென இருவருக்குள்ளும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் கொலைவெறியின் உச்சத்திற்கே சென்ற ராஜா சிங் அமைதியாக அங்கிருந்து சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து ராஜா சிங் பைக் சாக்கப்சர் இரும்பு ராடை எடுத்து வந்து மது அருந்து கொண்டிருந்த ஜெயனிடம் தகராறு செய்திருக்கிறார். அப்போது அவர் எதிர்பாராத சமயத்தில் ராஜா சிங் தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடால் ஜெயனின் பின்பக்க தலையில் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் நடுரோட்டில் சுருண்டு விழுந்த ஜெயன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவத்தால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே தகவல் அறிந்து வந்த இரணியல் காவல்துறையினர் ஜெயனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kanniyakumari அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே நேரம் ஜெயனை கொலை செய்துவிட்டு ராஜா சிங் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று சரணடைந்துள்ளார். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மது அருந்து கொண்டிருக்கும் போது ராஜா சிங்கின் தாயாரை ஜெயன் ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதனால் ஏற்பட்ட முன் விரோதத்தால் ஜெயனை கொலை செய்ததாக கூறியுள்ளார். இதையடுத்து ராஜா சிங் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். தற்போது ஜெயனை அடித்து கொலை செய்யும் cctv காட்சிகள் வெளியாகி பொதுமக்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.